நெறிப்படுத்தி நடாத்தி கொண்டிருக்கின்ற எமது பிரதேச செயலக அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியாஸ் அவர்களே, கல்முனை மாநகர சபையின் உறுப்பினர் கௌரவ முஃபீத் அவர்களே, நண்பர் ஹலீம் அவர்களே, ஏனைய பிரமுகர்களே, இதற்கெல்லாம் மேலாக இன்று இந்த பயன் பெறுகின்றராக வந்திருக்கக்கூடிய இந்த நற்பிட்டிமுனை பெண்கள் உங்கள் அனைவருக்கும் எனது காலை வந்தனங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட கால இடம்பெயர்ந்த மக்களுக்கான பல்வேறுபட்ட அனுகூலங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற திட்டத்தின் கீழ் பெண்களை வலுவூட்டுகின்ற, பொருளாதாரத்திலே பெண்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றக்கூடியதான திட்டத்தின் கீழ் கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட இந்த தையல் இயந்திரங்களை அரசாங்கம் எடுத்துக்கொண்ட பல்வேறுபட்ட சட்டரீதியான நடவடிக்கைக்கு அமைவாக சங்கங்களுக்காகவும் பயனுரிகளுக்காகவும் வழங்கி வைக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை எமது பிரதேச செயலாளர் மதிப்புக்குரிய நசீர் சார் அவர்களுடைய முழுமையான வழிகாட்டலில் அவருடைய தனிப்பட்ட பிரயத்தனத்தின் நிமித்தமாக இன்று நாங்கள் இதனை அதனுடைய பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கக்கூடிய இந்த நிகழ்விலே உங்களோடு கலந்து கொள்வதை இட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையிலேயே நாங்கள் இந்த இயந்திரங்களை உங்களுக்கு முன்னரும் கையளித்திருந்தோம். ஆனாலும் நீங்கள் இந்த இயந்திரங்களை உங்களுக்கு கொண்டு செல்வதில் வைத்திருக்கக்கூடிய இடங்களில் காணப்பட்ட அசௌகரியங்கள் காரணமாகவும் இதை ஒன்றாக வைத்திருந்து இதை ஒரு கூட்டுறவு தாபனமாக இயக்குகின்ற போது நமக்கும் வருமானம் வரும் என்ற உடன்பாட்டோடு நீங்கள் இங்கு வைத்திருந்த காரணத்தினால் அந்த விடயங்கள் முன்னர் உங்களுடைய வீடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் இந்த கொரோனா நிலைமை காரணமாக இன்று குறிப்பாக இத்தகைய ஒன்று கூடுகின்ற இடங்களில்தான் இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கம் மிக அதிகமாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் அவதானித்திருந்தோம். அந்த வகையிலே கௌரவ முஃபீத் அவர்களோடு நாங்கள் பேசிக்கொண்டதற்கு அமைவாக அவர் 100% உடனடியாக இதனை பயனுரிகளுக்கு வழங்கி வைப்பதுதான் சிறந்தது என்ற அந்த உடன்பாட்டோடு பிரதேச செயலாளருடைய வழிகாட்டலோடு இன்று நாங்கள் உங்களுக்கு இதனை வழங்கி வைப்பதற்கு நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம். உண்மையில் இந்த இயந்திரங்களை மிக சிறப்பாக ஏனைய சென்டரில் காணப்படாத மிக சிறப்பான முறையில் இதனை பராமரித்து இவ்வளவு காலமும் வாடகை எதனையும் பெறாமல் அதை பக்குவமாக வைத்திருந்தமைக்காக நாங்கள் கௌரவ முஃபீத் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த செயற்பாடோர் ஒன்றிணைந்ததாக இன்று இந்த இயந்திரங்களை உங்களுக்கு நாங்கள் பயனுரிகளுக்கு வழங்க இருக்கின்றோம். உண்மையிலே இந்த இயந்திரத்தினுடைய பெருமானம் என்பது 50,000 ரூபாய். சோஜி இயந்திரத்தினுடைய பெருமானம் என்பது ரூபாய் 50,000க்கு மேற்பட்ட பெருமானம் கொண்டவை.
எல்லாமே மிக புதிதாக வழங்கப்பட்ட கூடிய இயந்திரங்களாக உங்களுக்கு கையளிக்கப்படுகின்றது. எனவே இந்த இயந்திரங்கள் தொடர்பாக ஒப்பந்தங்கள் உங்களோடு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் இந்த இயந்திரங்களை பாதுகாத்து பராமரிக்க வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்தது. இந்த இயந்திரங்கள் உங்களுடைய வீடுகளிலே வைத்திருக்கப்படல் வேண்டும். அந்த இயந்திரங்கள் உண்மையாக உங்களோட உழைப்புக்கு பயன்படுத்தப்படல் வேண்டும். வெறுமனே இந்த இயந்திரங்களை கொண்டு வைத்துவிட்டு வீட்டிலே அழகு பார்க்கின்ற அல்லது வேறு விடயங்கள் ஈடுபடுகின்றவர்களாக நீங்கள் இருந்தால் ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்த இயந்திரங்கள் மீளப்பெறப்பட்டு வேறு பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கப்படும். இந்த இயந்திரங்களினுடைய முழு உடைமையும் பிரதேச செயலகத்தை சாரும், அதாவது அரசாங்கத்தை சாரும். எனவே இந்த இயந்திரத்தை எடுத்து நீங்கள் ஏதாவது பிழையான வழிமுறைகளில் வேறு யாருக்காவது கொடுத்து விடுவீர்களானால் சட்டப்படி நீங்கள் குற்றவாளியாக உங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அது மாத்திரமல்லாமல் இப்பொழுது இந்த இயந்திரங்கள் வழங்கி வைக்கப்படுகின்றன. உங்களுடைய பெயர்கள், முகவரிகள், ஐடி கார்டு நம்பர், கிராம சேவர் உறுதிப்படுத்த எல்லாமே சட்டபூர்வமாக செய்யப்பட்டிருக்கின்றது. இது போன்ற இன்னும் ஒரு உதவி உங்களை வந்தடைவது நியாயமில்லை. உங்களுக்கு தெரியும், உங்களோடு ஏற்கனவே வழங்கப்பட்ட பயனாளிகளில் ஒருத்தர் ஏற்கனவே மெஷினை பெற்றிருந்த ஒரு பயனாளி. எனவே அவருக்கு இன்னொரு மெஷினை வழங்குவது என்பது நியாயமானதல்ல என்ற அடிப்படையில் எமது உத்தியோகத்தருடைய பரிசீலனையின் பிரகாரம் அது கண்டறியப்பட்டு அது இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த பயனோடு நீங்கள் பூரணமான பயனாளிகளாக மாற வேண்டும். இதனை உங்களுடைய வாழ்வுக்கு ஆதாரமாக நீங்கள் இதை கொள்ள வேண்டும். சாதாரணமாக உங்களுடைய வீட்டிலே உள்ள பொருட்களை தைப்பதோடு மாத்திரம் நிறுத்தி விடாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி தைக்கின்ற அல்லது புது புது வகையான பொருட்களை தைத்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான செயற்பாட்டுக்கு இந்த இயந்திரங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இயந்திரங்களை பாவிக்கின்ற போது ஏதாவது பழுது ஏற்படுமாக இருந்தால் அந்த பழுது பார்ப்பதற்குரிய செலவுகள் அனைத்தும் உங்களால் செய்யப்பட வேண்டும். உங்களால் என்றால் கருத்து, நீங்கள் வாழ்வாதாரத்தை ஈட்டுவதற்காக உழைப்பீர்கள் தானே, அந்த ஆதாயத்தை கொண்டு செயற்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த குறிப்பிட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர் வருகை தருகின்ற போது இந்த இயந்திரம் இயங்கு நிலையில் இல்லாமல் இருப்பின் நீ ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்த இயந்திரத்தை தகுந்த முறையில் பராமரிப்பதற்குரிய ஆதாரம் உங்கள்ட்ட இல்லாமல் கருதப்படுமாக இருந்தால் அதை நாங்கள் இன்னொரு பயனாளி கொடுப்பதற்குரிய முயற்சி எடுப்போம். நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதனூடாக பெண்களாகிய உங்களுடைய அந்த பொருளாதாரம், அந்த வாழ்வாதாரம் மேம்படைய வேண்டும். அரசாங்கத்தினுடைய நோக்கம் இத்தகைய பாரிய செலவுகளை செய்கிற நோக்கம் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோக்கங்களுடைய உண்மையான யதார்த்தம் என்னவென்றால் உங்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும். வாழ்வாதாரம் உயருதல் என்பது உங்களுடைய கொள்வனவு சக்தி கூட வேணும். அப்ப நீங்கள் உழைக்க வேணும். வெறுமனே சோம்பேறிகளாக வீட்டிலிருந்து விடக்கூடாது.
எனவே இந்த கோவிட் காலத்தில் இத்தகைய கார்மெண்ட்ஸ்கள் நாங்கள் நிறைய பார்த்திருந்தோம். மினுவாங்குடையில் உள்ள, அதுபோல பேலியகொடையில் உள்ள இத்தகைய கூடக்கூடிய இடங்களில் தான் இத்தகைய கோவிட் பரவல் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய வீடுகளிலேயே இத்தகைய தொழிலை செய்வதற்குரிய வாழ்வுக்கு ஆதாரமான பல செயற்திட்டங்களை இந்த கோஆபரேட்டிவ் நிறுவனம் உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதற்கு அவங்க உறுதியளித்திருக்கின்ற காரணத்தினால் மிக சிறப்பாக நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டும். உடனடியாக இந்த இயந்திரங்கள் அனைத்தும் இன்றே இப்பொழுதே உங்களுடைய வீடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும். உங்களோட வீடுகளில் அவை முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். அந்த பராமரிப்பு தொடர்பான களப்பரிசோதனைகளை எங்களுடைய உத்தியோகத்தர் செய்து கொள்வார். இதற்கு முதலில் நீங்கள் இறைவனுக்கு இத்தகைய ஒரு இயந்திரத்தை உங்களுக்கு வழங்கியமைக்காக, ஏனென்றால் உறவினர் கூட 2000 ரூபாவை தருவதென்பது கூட சாத்தியமற்ற சூழ்நிலையில் 50,000 ரூபாவுக்கு மேலதிக பெருமானம் கொண்ட ஒரு இயந்திரத்தை உங்களுக்கு தந்தமைக்காக முதலில் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது இந்த அரசாங்கத்துக்கு, இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நமக்கு இந்த அரசாங்கத்துக்கு நமக்கு இத்தகைய ஒரு வாழ்வுக்கு ஆதாரத்தை வழங்கியமைக்காக இந்த அரசாங்கத்துக்கு நன்றி கடன்பட்டவர்களாகவும் நன்றி கூறக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அவற்றுக்கு மேலதிகமாக இந்த திட்டத்தை மிக சிறப்பாக இதற்கு முந்தின பல வருடங்களில் செயற்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்து இந்த கட்டடத்தையும் இந்த இயந்திரங்களை பராமரிப்பதற்கான ஆளணியையும் ஏற்படுத்தியமைக்காக மதிப்புக்குரிய கௌரவ மாநகர சபை உறுப்பினர் முபீத் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நன்றி கூற கடமைப்பட்டவர் என்று கூறி இந்த இயந்திரங்களை மீண்டும் நான் ஒரு முறை கூறிக்கொள்கின்றேன். இயந்திரங்களை பாதுகாத்து பராமரிக்க வேண்டிய முழு பொறுப்பும் உங்களை சார்ந்தது என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுச் செல்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.